ஏமாற்றாதீர்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஏமாற்றம் நம்பிக்கை உடையவரின் தடுமாற்றம். இன்று நம்மில் பலர் ஏமாற்றப்படுகிறோம், ஏமாற்றிக்கொண்டே இருக்கிறோம். இது நாம் கொண்டிருக்கிற தவறல்ல, மாறாக ஏமாற்றுவோரின் தீய எண்ணம்தான். உங்களை நம்பிய மனிதர் தன்னை பற்றியோ தன் குடும்பத்தை பற்றியோ அல்லது எதிர்பார்ப்புடன் இருக்கும்போது நம்பிக்கைக்கு இழுக்கு ஏற்படுத்தாதீர்கள். தன்னை தன் கௌரவத்தை விட்டுவிட்டு நம்மை தேடி வரும் மனிதன் நம்மை நம்புகிறார் என்றால் அவர்களுக்கு நம்மாலான உதவியை செய்வது அவசியம். ஆனால் இன்று நம்மில் பலர் இவனை ஏமாற்றி விடலாம், அவளை ஏமாற்றி விடலாம் என்ற தீய எண்ணத்தோடு சுயநலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறோம். நீதிமொழிகள் 12:20 கூறுகிறது, சதித்திட்டம் வகுப்போர் தம்மையே ஏமாற்றிக் கொள்ளுவர். ஆம் பிரியமானவர்களே, இன்று நாம் பிறரை ஏமாற்றலாம், ஆனால் நாளை உலகம் நம்மையே ஏமாற்றிவிடும். எனவே ஏமாற்றாதீர்கள். நம்பிக்கை கொண்டோருக்கு நம்பிக்கையை கொடுங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.